Hi friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டிப்ஸ் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் எலி ரொம்ப அட்டகாசம் பண்ணிகிட்டு இருக்குன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு எலி தானே இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம விடக்கூடாது. அப்படியே நம்ம விட்டுட்டோம்னா அது கூட்ட கூட்டமாக வந்து பார்த்திங்கன்னா அதோட வீடு மாதிரி நம்ம வீட்டில் வந்து வாழ ஆரம்பிச்சிரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பொருளையும் வந்து பார்த்திங்கன்னா வீணாக்கிறோம். எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்லேருந்து எல்லாமே வந்து வீணாக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பெரிய வியாதி அதனால நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வரும். நம்ம கடையிலேருந்து வாங்கி மருந்தெல்லாம் வச்சோன்னா அது வீட்டுக்குள்ளேயே எங்கேயாவது மூலையில் செத்து போயிட்டு அதை தேடுறதே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு பெரிய டாஸ்க்காக இருக்கும். ஸோ இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக ஒர்க் ஆகும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்ல கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணாத பவுலாக பார்த்து எடுத்துருக்கணும். ஓகேயா? இந்த பவுலை வந்து சமைக்கிறதுக்கெல்லாம் எதுக்குமே நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி மாவு வகைகள் இருக்கு இல்லையா, கோதுமை மாவு, கடலை மாவு, மைதா மாவு, அந்த வாசனை வந்து எலிகளுக்கு அட்ராக்ட் பண்ணும். ஸோ அதனால தான் நம்ம வந்து இதை சேர்த்துருக்கோம். இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேக்கிங் சோடா வந்து சேர்த்துக்க போகிறோம். அதை வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் பேக்கிங் சோடா இல்லைன்னா அதுக்கு பதிலாக கற்பூரம் இருந்துச்சுன்னா கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடயே வந்து நம்ம துணிக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, டிட்டர்ஜென்ட் பவுடர், துணி துவைக்கிறதுக்கு அந்த பவுடரை வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கணும். அதாவது ரொம்ப தண்ணியாக வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கக்கூடாது. அதே மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரியும் நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கக்கூடாது. கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா லிக்விடாகவும் இருக்கணும், கொஞ்சம் வந்து திக்காகவும் இருக்கணும். ஸோ வீடியோவில் நான் காட்டும் போது உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனை வச்சு லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. ஸோ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். கொஞ்சம் திக்காக இருந்துச்சுன்னா நீங்கள் தண்ணி வேணால் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போது இதை நம்ம சேர்த்ததுக்கப்புறம் இது கூட நம்ம முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். ஒன்று கொசுவத்தி இருந்தால் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பழைய மாத்திரை, எக்ஸ்பீரியான மாத்திரை, இல்லை நீங்கள் யூஸ் பண்ணாத மாத்திரை இருந்துச்சுன்னா கூட சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஊதுபத்தி டைப்பில் இருக்கக்கூடிய கொசுவத்தி இருக்கும் இல்லையா, அதை தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து இந்த மாதிரி நீங்கள் கையில் எடுத்தாலே உங்களுக்கு பவுட்ராக வரும். அதை வந்து இதில் வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே நம்ம வீட்டில் அட்டகாசம் பண்ணிகிட்டு இருக்க எலியை வந்து பார்த்திங்கன்னா வீட்டை விட்டு விரட்டிடலாம் நீங்கள் தாராளமாக. ஸோ கண்டிப்பாக இந்த டிப் வந்து நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணாலாம் உங்கள் வீட்டை விட்டு போகாது. அட்லீஸ்ட் ஒரு 1 வீக் வந்து கண்டினியூஸாக நீங்கள் இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணிகிட்டே வந்தால் தான் உங்கள் வீட்டை விட்டு அந்த எலி வந்து பார்த்திங்கன்னா ஓடி போயிடும். இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஒரு நியூஸ் பேப்பர் வந்து எடுத்துக்க போகிறோம். நீங்கள் நியூஸ் பேப்பர் தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, ஏதாவது பேப்பர் இருந்துச்சுன்னா கூட எடுத்துக்கலாம். இப்போ இந்த பேப்பரை வந்து நீங்கள் ஒன்று அப்படியே பெருசாகவும் நீங்கள் வச்சுக்கலாம், இல்லை நீங்கள் வந்து ஒரு 2-3 இடத்துல வைக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு குட்டி குட்டி பீசஸாக கூட நீங்கள் இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து இந்த நியூஸ் பேப்பரை வந்து ரெண்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ரெண்டாக நம்ம கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த பேஸ்ட்டை வந்து இதில் வந்து நம்ம அப்ளை பண்ணி விட போகிறோம். ஸோ இந்த மாதிரி பேப்பரில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி பேப்பரில் அப்ளை பண்ணிவிட்டு உங்கள் வீட்டில் எங்கெல்லாம் எலியோட அட்டகாசம் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல வச்சு விடுங்க. நிறைய பேர் வந்து கார் பார்க்கிங்கில், அப்புறம் தோட்டம் வச்சுருந்தோன்னா அந்த செடி இருக்கிற இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா எலியோட அட்டகாசம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த இடத்துல கூட நீங்கள் வச்சு விடலாம். ஆனால் கிட்ஸோட சேஃப்டி முக்கியம். ஸோ இதை வந்து நைட் டைமில் தான் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணணும். ட்ரை பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் பார்த்துட்டு இருந்துச்சுன்னா எடுத்து தூக்கி போட்டுருங்க. வீட்டில் கிட்ஸு பெட்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்கன்னா அவங்களோட சேஃப்டியை வந்து பார்த்துக்கோங்க. இப்போ கிச்சன் கவுண்டர் டாப்புக்கு இந்த மாதிரி அடியில் வச்சு விடும்போது எலி மட்டும் இல்லாமல் பல்லி இருந்துச்சு, கரப்பாம்பூச்சி இருந்துச்சுன்னா அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டை விட்டு போயிடும். மாதிரி கேஸ் ஸ்டவ்க்கு அடியிலையும் வந்து வச்சு விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.